வணக்கம். இன்றைக்கி பவழமல்லி மரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மரம் பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன் சென்னைக்கு. அங்கே எங்கள் அம்மா வீட்டில் இந்த மரம் இருக்குது. பவழமல்லி எப்போவுமே ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதம்தான் அதுக்கு சீசன். இப்போ நிறைய பூ பூக்கும். மற்ற நாள் கொஞ்சம் குறைஞ்சிரும். சில சமயம் பூவே இருக்காது. அந்த பூ பூத்து அந்த விதையாக தான் இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, போன சீசனில் ஆரம்பித்தது, இப்போவும் அந்த மரம் பூத்துட்டே தான் இருக்குது. ஒரு 20 வருஷம் முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு கிட்டேருந்து நான் அந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது பெரிய மரமாக இருந்தது. ஆனால் ஒரு பில்டிங் வேலை நடந்தப்போ அதை கட் பண்ணிட்டாங்க. அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதனோட விதை விழுந்து ஒரு செடி வளர்ந்துருது. அதை முன்பக்கம் எடுத்து வச்சுருந்தோம். அந்த மரம் தான் இப்போது இவ்வளோ பூ பூக்குது. 5 வருஷத்தில். ஆனால் அந்த முதல்ல இருந்த மரத்தில் கூட இவ்வளோ பூ பூத்ததில்லை, ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த மரத்தில் அவ்வளோ பூ பூக்குது. நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் அந்த மரத்தோட மேல் பக்கத்தை நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்தாலே தெரியுது எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். இலை ரொம்ப கம்மியாக தெரியுது. அந்த செடியோட மேல் பக்கம் ஃபுல்லாகவே மொட்டாக தான் இருந்தது. மொட்டு அதுக்கப்புறம் பூத்து முடிஞ்சு கொஞ்சம் இப்போ தான் விதை வர ஆரம்பிச்சிருக்கு சில இடத்துல. அவ்வளோ அழகாக இருந்தது மேலேருந்து பார்க்கும்போது. அந்த மரமே அப்படியே படர்ந்து இருக்கும். விதை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த க்ரீன் கலரில் வட்டமாக இருக்கிறது அந்த பூவோட விதை. இது நல்லா காஞ்சி அப்படியே கீழே விழ ஆரம்பிச்சிடும். கீழே நிறைய விதை இப்போ கிடக்குது. அக்டோபர் நவம்பரில் ஃபுல்லாகவே பூத்து முடிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய விதையாக தான் இருக்கும். ஆனால் எல்லா விதையும் முளைக்காது. அது நல்லா வீரியமுள்ள விதை தான் முளைச்சி வரும். இந்த செடி நல்லா படர்ந்து வந்ததுனால கீழே எங்களுக்கு வெயிலே விழலை. ஆனால் என்ன ஒரு இதுன்னா, கீழே இந்த மரத்துக்கு கீழே இருக்கிற மற்ற செடி ஒரு சின்ன சின்ன செடியெல்லாம் அந்த வெயில் படாமல் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இது சீசன் முடிஞ்சு அந்த விதை வர டைமில் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். ஃபுல்லாகவே அப்படியே படர ஆரம்பிச்சிடுச்சு. மேல் பக்கம் பார்த்தாலே அவ்வளோ விதையாக தான் பூவாக தான் இருக்குது. இது ஈவினிங் டைமில் தான் விரிய ஆரம்பிக்கும். அந்த டைம் ரொம்ப வாசமாக இருக்கும். வாசல் கிட்டே நின்னாலே அவ்வளோ வாசம் அடிக்கும் அந்த பூ. இது நான் நைட்டு எடுத்தது. நைட்டு ஒரு அந்த பூக்கிற டைம், அந்த விரிகிற டைம் எடுத்தோம். அந்த வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருந்தது. அந்த செடிக்கு நடுவில் அந்த வெள்ளை கலர் பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வாசமாக இருக்கும் அந்த டைமில் தான். ஒரு 7-8 மணிக்கு தான் வாசம் இருக்கும். இது காலையில் ஒரு 5 மணிக்கு எடுத்தது. பூ விழ ஆரம்பிச்சிருக்கு. விடிய காலையிலேருந்தே இந்த பூ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழ ஆரம்பிக்கும். ஒரு 7 மணிக்குள்ளே எல்லா பூவுமே மோஸ்ட்லி. இது மழை டைம் பார்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மழை பெய்யும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மழையோடு சேர்ந்து இந்த பூவும் அவ்வளோ அழகாக கொட்டும். லேசாக ஆட்டினாலே போதும், அவ்வளோ பூவும் கீழே கொட்ட ஆரம்பிக்கும்.
இந்த பூ ஏன் தன்னால் கீழே கொட்டுது அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. பவளமல்லி வந்து சூரிய பகவான் வந்து கல்யாணம் பண்ணிக்க விரும்பினாங்க. ஆனால் சூரிய பகவான் மறுத்துட்டார். அதனால் நான் உன்னை இனிமேல் பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த பூ வந்து பூத்துட்டு காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே கொட்டிடும்னு சொல்லுவாங்க. விதைங்கெல்லாம் காஞ்சி இப்போ தான் ஒவ்வொன்றா கீழே கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூ வந்து ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷம். சூரிய பகவானுக்கு மட்டும்தான் இந்த பூ வைக்க மாட்டாங்க. மகிழம் பூ, இந்த கொடி சம்பங்கி, பவளமல்லிலாம் கட்ட முடியாது. ஊசி நூலில் கோத்து தான் வைக்க முடியும். இப்போ தான் இந்த விதை விழுந்து குட்டி செடி நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. பவளமல்லி மரம் வந்து ஒரு நல்ல மூலிகை மரம். இதனோட இலை ஒரு 5 எடுத்து நல்லா கொதிக்க வச்சு தேன் கூட கலந்து சாப்பிட்டோன்னா காய்ச்சல்லாம் சரியாகும். மூட்டு வலிக்கு இது நல்ல மருந்து. குழந்தைங்களுக்கு வந்து இந்த தண்ணியை கொதிக்க வச்சு தண்ணியை கொடுத்தோன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாம் போயிடும். நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு 4லேருந்து 5 இலையே போதும். இதோட பட்டை, விதை இது எல்லாமே வந்து மருந்து தான். இந்த மரத்தை போன்சை ட்ரீயாக நம்ம மாடி தோட்டத்துலேயும் ஈஸியாக வளர்க்கலாம்.
இந்த பவளமல்லி மரம் வந்து மோஸ்ட்லி பெருமாள் கோயிலில் பார்க்கலாம். நான் நிறைய பெருமாள் கோயிலில் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பூ வந்து எதில் பார்த்தேன்னா ஒரு சினிமாவில் தான். வேதம் புரியுது அப்படிங்கிற ஒரு சினிமாவில் வந்து ஒரு சீனில் அமலா வந்து இந்த பூவெல்லாம் எடுக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ தான் இந்த பூவை நான் பார்த்துருக்கேன்.
இப்போ ரீசெண்டாக கொடி சம்பங்கி செடியும் வாங்கியிருக்கேன். அந்த கொடி சம்பங்கி செடி நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். சமீபத்தில் ஒரு நர்சரியில் கிடச்சிது, வாங்கி வச்சுருக்கேன். மகிழம்பூ மரமும் நான் சொல்லி வச்சுருக்கேன். எனக்கு அந்த பூவும் ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனப்போ அங்கே கொடுத்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரேர் வெரைட்டி பூலாம் வளர்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.